ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ஹோம் ரெமடியோடு வந்திருக்கோம் அப்படின்னா, இப்போ இருக்கிற குளிர்காலத்தில் குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா சளி தொல்லை அதிகமாக இருக்கும். அது போக காது வலி அடிக்கடி நிறைய பேருக்கு வந்துடும். சின்ன சின்ன குழந்தைங்க காது வலி சொல்ல முடியாமல் ரொம்ப அவதிப்படுவாங்க. இந்த பல்லு வலி ஒன்று காது வலி ஒன்று வந்துருச்சு அப்படின்னா அவ்வளோ வலியாக இருக்கும். குழந்தைங்க முகமே வாடி போயிடும். இதே பெரியவங்கனாலேயே தாங்க முடியாது. நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஒரு ட்ராப்ஸ் வாங்கி விடுவோம். அது கொஞ்சம் நேரம் ஆஃப் அன் ஹவர் 1 hour கழித்து தான் உங்களுக்கு கேட்கும். ஆனால் அது வரைக்குமே வலிச்சிட்டே இருக்கும். ஆனால் இந்த ரெமடி பார்த்தீங்கன்னா டக்குன்னு உங்களுக்கு ரிலீஃப் கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம பாட்டி காலத்திலேருந்தே பின்பற்றக்கூடிய ஒரு வழிமுறை தான். இதுக்காக நான் ஒரு 4 பல் பூண்டு தோல் உரிக்காமல் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். தேங்காய் எண்ணெய் பார்த்தீங்கன்னா நல்லா சுத்தமான செக்கு எண்ணெயாக பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த 4 பல் பூண்டை இந்த மாதிரி 1 2 தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கரண்டியில் பார்த்தீங்கன்னா நமக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு தேங்காய் எண்ணெயை நம்ம ஆட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ தேங்காய் எண்ணெயை இந்த மாதிரி சூடுபடுத்திட்டு கூட நீங்கள் ஒரு பாட்டிலில் கூட இந்த மாதிரி நீங்கள் ஊற்றி வச்சுக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த 4 பல் பூண்டையும் இந்த கரண்டியில் விட்டு நம்ம வந்து நல்லா வந்து உங்களுக்கு ஃப்ரை பண்ண போகிறோம். இது அந்த காலத்திலேருந்தே நான் எங்கள் பாட்டி எங்களுக்கும், நான் வந்து என் குழந்தைங்களுக்கும், எங்கள் அம்மா எங்களுக்கும் செஞ்ச வைத்தியம் தான் இது. இது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா வந்து ஒரு ரிலீஃப் கொடுக்கும். குழந்தைங்க டக்குன்னு வந்து நல்லா இருக்கும். அதாவது ஆரம்ப ஸ்டேஜ் இப்போ தான் வலிக்குது லைட்டாக சொல்லும் போதே இந்த மாதிரி பண்ணிடுங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம அந்த தட்டி வச்சிருக்கிற பல் பூண்டை இதில் போட்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு சிம்மிலேயே வச்சு நல்லா வந்து அந்த பூண்டோட எசன்ஸ் ஃபுல்லாக உங்களுக்கு வந்து இறங்கட்டும். அந்தளவுக்கு நல்லா சூடுபடுத்திக்கோங்க. இதில் மேற்கொண்டு என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வெத்தலை காம்பு, ஒரு கல் உப்பு அதெல்லாமே போடுவாங்க. நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து வெறும் பூண்டு மட்டும்தான் போட்டிருக்கேன். இதுவே வந்து உங்களுக்கு 100க்கு 97% சூப்பராக உங்களுக்கு குணமாயிரும். இது வேணும் உங்களுக்கு இருந்துச்சு வெத்தலை காம்பு இருந்தது, அதாவது வெத்தலை இருந்துச்சுனாலும் சரி, ஒரு வெத்தலை கொஞ்சமாக கிள்ளி போட்டிங்கனாலும் சரி, வெத்தலையில் காம்பு இருக்கும் இல்லையா, அதை கிள்ளி போட்டு ஒரே ஒரு கல் உப்பு மட்டும் நீங்கள் போட்டிங்கன்னா கூட அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ஒரு நல்ல சுத்தமான ஒரு பாட்டிலில் வந்து ஏர்டைட் பாட்டிலில் நீங்கள் நல்லா ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கலாம். யூஸ் பண்ண பிறகு நம்ம நெக்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் வெது வெதுன்னு பண்ணி நீங்கள் வந்து காதுக்கு வந்து ஒரு 3 ட்ராப் 4 ட்ராப் நீங்கள் விட்டீங்க அப்படின்னா அப்படியே உங்களுக்கு ஜஸ்ட்டு ஒரு 10 மினிட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா அது வந்து நல்லா ரிலீஃப் கொடுக்கும். உங்களுக்கு பெயின் வந்து நல்லா ஆயிரும். நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து பிறந்து ஒரு மாதம் குழந்தையிலேருந்து நம்ம பெரியவங்க வரைக்குமே இதை யூஸ் பண்ணலாம். ஸோ இன்றைக்கி திடீர்னு என் பையனுக்கு பார்த்தீங்கன்னா Ear pain வந்துட்டு அழுதுகிட்டே இருந்தான். அவன் என்ன பண்ணான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பட்ஸை விட்டு விட்டு நோண்டிகிட்டே இருந்தான். அது போக சளியும் இருந்துச்சு. ஸோ ரெண்டுலேயும் எந்த காரணத்தினால வந்துச்சுன்னு தெரியல. ஸோ அதனால் காது வலிக்குதுமா காது வலிக்குதுமான்னு சொல்லிகிட்டே இருந்தான். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அது எங்கள் பாட்டி அம்மா திடீர்னு எனக்கு காது வலி வந்துச்சுனாலோ அல்லது என் குழந்தைங்களுக்கு வந்தாலும் அவங்க உடனே வந்து இது செஞ்சு கொடுக்கறது இந்த ரெமடியாக தான் இருக்கும். ஸோ அதுதான் ஞாபகம் வந்து நான் இதை செஞ்சேன். கண்டிப்பாக இது சூப்பராக எஃபெக்டிவாக இருக்கும். இது நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடணும். சிம்லேயே வச்சு இந்த பூண்டு பார்த்திங்கன்னா நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் ஒரு சுத்தமான ஒரு தண்ணியெல்லாம் எதுவும் இல்லாமல் ஒரு ஃபில்டரில் நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க.
அந்த காலத்திலேயே பார்த்தீங்கன்னா தணல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் போட்டு உங்களுக்கு ஆவி பிடிக்க சொல்லுவாங்க. அதெல்லாம் நாமளே பண்ணியிருப்போம் இல்லையா? ஸோ தேங்காய் எண்ணெய்க்கு பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு சளி தொல்லையை எடுக்கிற அளவுக்கு அதுக்கு வந்து கபம், சளி இதெல்லாமே வெளியே எடுத்துரும். இதில் வந்து தேங்காய் எண்ணெயில் பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய் சூடு பண்ணி விக்ஸ் அதுக்குள்ளே கொஞ்சமாக போட்டு நெஞ்சில், மூக்கில், காதுக்கு பின்னாடி எல்லாம் தடவி விடுவாங்க. இந்த பூண்டு எண்ணெயே வெது வெதுப்பாக என்ன பண்ணுறீங்க அப்படின்னா காதுக்கு பின்னாடி, மூக்கில் இதெல்லாமே நீங்கள் தடவி விடலாம். குழந்தைங்களா இருந்தும் பெரியவங்களா இருக்கும் யாராக இருந்தாலும் சரி, அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ வந்து ஒரு சுத்தமான ஒரு ட்ரையான ஒரு ஃபில்டரில் தண்ணியெல்லாம் எதுவும் இல்லாமல் ஒரு ட்ரையான ஃபில்டரில் இதை ஃபில்டர் பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள், பூண்டு எந்த கலரில் கோல்டன் கலர் ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு ஆனதுக்கப்புறம் நீங்கள் ஃபில்டர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த எசன்ஸ் எல்லாமே இறங்கியிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் கொஞ்சமாக வெது வெதுன்னு கை பொறுக்கிற சூட்டில் இப்போ நம்ம குழந்தைக்கு காதில் விடலாம். இவனுக்கு காது வலி அப்படின்ட்டு அழுதுட்டு இருந்தான் என் பையன், சின்ன பையன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா 2-3 ட்ராப்ஸ் வந்து நம்ம விட்டோம் அப்படின்னா ஒரு 10-20 நிமிஷத்துலேயே உங்களுக்கு டக்குன்னு வந்து உங்களுக்கு ரிலீஃப் கொடுக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.